உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். இந்த காலகட்டத்துல சொந்த பந்தங்களை நிர்ணயிக்கிறது சொத்தா இல்ல பாசமா? இந்த கொஸ்டினுக்கு நீங்க என்ன மாதிரியான பதில் சொல்வீங்க? நான் என்ன சொல்றேன்னா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு சதவிகிதத்துல ஒரு எழுபது சதவிகிதம் சொத்தை வைத்து தான் சொந்த பந்தங்களை நிர்ணயிக்கிறாங்க. மீதி இருக்கிற அந்த முப்பது சதவிகிதம் தான் பாசத்தை வைத்து நிர்ணயிக்கிறாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? அதாவது நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல எழுபது பேர் வந்து சொத்தை பார்த்து தான் சொந்த பந்தங்களை தீர்மானிக்கிறாங்க. மீதி முப்பது பேர் வேணா வந்துட்டு ஆஹ் பாசமா இருப்பாங்க. அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா, தங்கச்சின்னு உறவுகளோட இருக்கிறவங்க வெறும் முப்பது சதவிகிதம் தான் இந்த காலத்துல இருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சுச்சுவேஷன் சொல்றேன். ஒரு பையன், அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாரும் இருக்காங்க. அவங்க அம்மா யாரு வந்துட்டு தன்னை பாத்துக்க ரெடியா இருக்காங்களோ அவங்களுக்கு சொத்து எழுதி வைக்கிறாங்க. அதாவது நிறைய சொத்து எழுதி வைக்கிறாங்க. மத்தவங்க எல்லாருக்குமே சொத்து கொடுத்துட்டு தன்னை பாத்துக்கிறவங்களுக்கு நிறைய எழுதி வைக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ மத்தவங்க எல்லாரும் வந்துட்டு அண்ணனோ தம்பியோ.